ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidamத்திற்கு அனைவரையும் அழைக்கிறோம். இந்த பதிவில் நவகிரகங்களுடைய அதாவது பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய கோவில், எங்கே போகிறது, ஏது போகிறது, எப்படி பண்ணுறது அப்படின்றது எல்லாரும் நிறைய சொல்லியிருக்காங்க. நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய பெரிய பெரிய ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. இந்தந்த பிரச்சனைக்கு இந்தந்த கோவில்னு சொல்லி நிறைய இருக்குது. அங்கே போனால் அதுக்குண்டான பலன்கள் நிறைய இருக்குது. அப்படி வந்து ஒரு சில பேர் வந்து முடியாத, சார் கோவிலுக்கு எங்களால் போக முடியல, முடியாத சூழ்நிலை, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது சொல்லுங்க, நம்ம வீட்டில் உட்காந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்து மந்திரங்கள் ஏதாவது இருக்கா, செலவு கூட பண்ண முடியாது சார் எங்களால், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது அது இல்லாமல் வீட்டில் உட்காந்த மாதிரி நம்ம மந்திரத்தை ஜபிச்சா நமக்கு வந்து அதுக்கு உண்டான பலன் இருக்கா, அது மாதிரி ஏதாவது மந்திரங்கள் இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் அதை வந்து ப்ரே பண்ணிக்கிறோம், அதை சான் பண்ணுறோம் அப்படின்னு கேட்கிட்டவங்க வந்து நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ வந்து அவங்களுக்காக, அதாவது உங்களுக்காக இந்த மந்திரங்கள் வந்து இப்போ கொடுக்கப்படுறது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோவில் குளத்துக்கு இது வந்து தாந்திரிக மந்திரம்னு பேர். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துல இருந்தே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரே இடத்துல உட்காந்து சொல்லணும், இல்லை சுவாமிக்கு எதிர்க்க உட்காந்து சொல்லணுன்ற அவசியமே இல்லை. இது வந்து நம்ம டிராவல் பண்ணும்போது சொல்லலாம், உட்காரும்போது சொல்லலாம், எழுந்துக்கும் போது சொல்லலாம், நிற்கும் போது சொல்லலாம், அதாவது ஒரு பஸ்ஸில் போகும்போது சொல்லலாம். எப்படி வேணால் வந்து நம்ம ப்ரே பண்ணிக்கலாம், சேன் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு இவ்வளோ தடவை தான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. எவ்வளோ தடவை சொன்னாலும் அதுக்கு உண்டான பலன்கள் எக்கச்சக்கமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாந்திரீக மந்திரம் அப்படின்னு பேர். இப்போ வந்து சூரியனின் அருள் பெறறதுக்கு இப்போ ஜென்ரலாகவே ஜாதகத்தில் ஏதோ ஒரு ஜோசியர் வந்து நமக்கு சார் ஜோதிடத்தில் ஜாதகத்தில் வந்து சூரியன் பலம் கம்மியாக இருக்குது, உங்களுக்கு வேலையெல்லாம் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும் அப்படின்னு. இப்போ நமக்கு பொதுவாக இந்த இந்த கிரகங்கள் வந்து பலம் கம்மியாக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய சான்ஸே கிடையாது. ஒரு ஜோசியர் தான் சொல்ல போகிறார். அப்படி பார்க்கும்போது அந்த ஜோசியர் வந்து சொல்கிற அந்த கிரகத்துக்கு உண்டான பலத்தை வந்து நம்ம கூடுறதுக்கு இந்த மந்திரங்களை நம்ம பிரயோகிச்சாலே போதும், நான் அந்த கிரகத்தினுடைய பலம் வந்து கூடி அந்த கிரகத்தினால என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சரியாகி நமக்கு வந்து நிச்சயமா நல்ல பலனை கொடுக்கும். அப்படிப்பட்ட என்னென்ன மந்திரங்கள்ன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து சூரியனுடைய பலத்தை வந்து கூடுறதுக்காக இது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இன்னும் அதாவது அந்தந்த கிரகத்துக்கு உண்டான மந்திரங்களை வந்து அன்னன்னைக்கு சொல்றது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் தினமும் சொல்லலாம், தப்பு கிடையாது. இது வந்து அந்தந்த கிரகத்துக்கு உண்டான மந்திரத்தை அன்னன்னைக்கு, அதாவது செவ்வாயோட கிரக மந்திரம்னா செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறது நல்லது, சூரியனுடைய மந்திரம்னா ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது நல்லது. இப்போ ராகுவோட மந்திரம் என்னைக்கு ஆரம்பிக்கலாம்னா சனிக்கிழமை ஆரம்பிக்கலாம், கேத்துவோட மந்திரம் என்னைக்கு ஆரம்பிக்கலாம்னா செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிழமை இருக்குது. அந்த அன்னன்னைக்கு நம்ம வந்து ஆரம்பித்தாலே போகிறோம். சார் அவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணணுமா, வேற ஏதாவது நம்ம இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்களேன் நம்ம உடனே ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னா, அன்னன்னைக்கு வர ஹோரை இருக்கு இல்லையா, ஒரு நாளைக்கு எல்லா ஹோரையும் வரும். அப்போ அந்த ஹோரையில் வந்து நிச்சயமாக இந்த மந்திரத்தை வந்து ஆரம்பிக்கலாம். இப்போ சூரியனுடைய பலம் கூடணும் நம்ம ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ ஓம் ஹ்ரீம் க்ரீம் ரங் ச சூர்யாயை நமஹ. அதாவது ஓம் ஹ்ரீங் ரீங் ரங் ச சூர்யாயை நமஹ. இந்த மந்திரத்தை வந்து ஜபிக்க ஜபிக்க இந்த சூரியனுடைய பலம் வந்து கூடும். அடுத்தது சந்திரனுக்கு உண்டான மந்திரம் ஓம் ஸ்ராங் ஸ்ரீங் ஸ்ரோங் ச சந்திரமசே நமஹ. ஓம் ஸ்ராங் ஸ்ரீங் ஸ்ரோங் ச சந்திரமசே நமஹ. இந்த மந்திரத்தை வந்து ஜபிக்க ஜபிக்க வந்து சந்திரனுடைய பலம் வந்து நமக்கு கூடும். இது சந்திரனால சார் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபாரினுக்கு வந்து ஒருத்தர் ட்ரை பண்ணிட்டு இருக்கார், இப்போ வந்து ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மந்திரத்தை ஜபிக்க ஜபிக்க இந்த ஃபாரினுக்கு போகக்கூடிய கடலை கடந்து போகக்கூடிய வந்து சூழ்நிலைகள்லாம் வந்து சீக்கிரமாக நமக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் புதனுடைய பீஜாட்சர மந்திரம் ஓம் பிராங் பிரீங் ப்ரோங் ச புதனாய நமஹ. ஓம் பிராங் பிரீங் ப்ரோம் ச புதனாய நமஹ. ஸோ இந்த மந்திரத்தை வந்து சேன் பண்ண பண்ண நிச்சயமாக வந்து புதனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். படிப்பு குழந்தை ரொம்ப முக்கியமாக குழந்தைகளோட படிப்புக்கு இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப பிரயோஜனப்படும். அதுக்கப்புறம் செவ்வாயோட மந்திரம் ஓம் கிராங் கிரீங் குரோங் ச மங்களாய நமஹ. ஓம் கிராங் கிரீங் குரோங் ச மங்களாய நமஹ. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நிறைய செவ்வாயால் ஏற்பட ஏற்படக்கூடிய ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து செவ்வாயோட அருள் வந்து நமக்கு நிச்சயமாக கிட்டும். அதுக்கப்புறமா குருவோட மந்திரம் ஓம் கிராங் கிரீங் குரோங் ச குருவே நமஹ. ஓம் கிராங் கிரீங் குரோங் ச குருவே நமஹ. இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து உச்சரிக்கும் பொழுது பண நடமாட்டம், அதுக்கப்புறமா குழந்தைகளோட ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து நிச்சயமாக மேம்படும். அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய மந்திரம் ஓம் டிராங் ட்ரீங் ட்ரோங் ச சுக்கிரமசே நமஹ. ஓம் டிராங் ட்ரீங் ட்ரோங் ச சுக்கிரமசே நமஹ. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல இப்போ திருமணம் ஆக ஆகாதவங்களுக்கு திருமணம் வந்து சீக்கிரமாக கைகூடும். ஒரு வீடு கட்டுறாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து சீக்கிரமாக அமையும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் உடனே அமையறதுக்கு சுக்கிரனுடைய மந்திரத்தை நம்ம வந்து பீஜாட்சர மந்திரத்தை சொல்லிட்டு வரலாம். அதுக்கப்புறம் சனியினுடைய மந்திரம் ஓம் பிராங் பிரீங் ப்ரோங் ச சனியே நமஹ. ஓம் பிராங் பிரீங் ப்ரோங் ச சனியே நமஹ. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல சனியினால் ஏற்பட்ட, அதாவது ஏழரை சனியில் பாதித்தவங்களுக்கு, அஷ்டம சனியை பாதித்தவங்களுக்கு, அர்த்தாஷ்டம சனியில் வந்து தொந்தரவு ஏற்படுறவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த சனியினுடைய மந்திரத்தை வந்து சொல்ல சொல்ல சனியினால் ஏற்பட்ட ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கம்மியாகும். சனியினுடைய பலமும் வந்து நமக்கு கூடும். அதுக்கப்புறம் ராகுவோட பீஜாட்சர மந்திரம் ஓம் பிராங் பிரீங் ப்ரோங் ச ராகுவே நமஹ. ஓம் பிராங் பிரீங் ப்ரோங் ச ராகுவே நமஹ. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல ராகுவோட தாக்கங்கள் நமக்கு தொந்தரவுகள்லாம் கம்மியாகி ராகுவோட பலம் கூடி நமக்கு நல்ல விஷயத்தெல்லாம் வந்து சீக்கிரமாக ஏற்படுத்துவார். அதுக்கப்புறமா கேதுவோட மந்திரம் ஓம் ஸ்ராங் ஸ்ரீங் ஸ்ரோங் ச கேதுவே நமஹ. ஓம் ஸ்ராங் ஸ்ரீங் ஸ்ரோங் ச கேதுவே நமஹ. இந்த மந்திரத்தை வந்து சொல்ல சொல்ல கேதுவோட வந்து அருள் நமக்கு கிட்டையும் கிட்டி ஞானத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். ஸோ இது மாதிரி பீஜாட்சர மந்திரத்தை வந்து நம்ம உட்காந்த இடத்துலேருந்தே பண்ணலாம். இது அதாவது இது இதுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரங்கள் இதெல்லாம். இது உக்காந்த இடத்துல இருந்து சார் நம்ம வந்து கோயிலுக்கு தான் போகணும், அதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும்னு அதெல்லாம் நிச்சயமாக பண்ணால் பலன் உண்டு. ஆனால் இதுக்கும் வந்து நிச்சயமாக பலன் உண்டு. இந்த மாதிரி அற்புதமான விஷயங்களோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.